கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த காலை வேளையில் கர்த்தருடைய பெரிய கிருபையினால் அவரை நோக்கி பார்க்கும்படியான ஒரு பெரிய காரியத்தை, ஒரு பெரிய பாக்கியத்தை, ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிறார். இந்த நாள் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்கிற கர்த்தராய் இருக்கிறார். யார் சீயோன்? அவரோடு ஒருமனப்பட்டு வாழுகிறவர்கள், அவருடைய சரீரமாகிய சபையில் ஐக்கியப்பட்டு ஒருமனப்பட்டு வாழுகிறவர்கள், அவரால் நடத்தப்படுகிற தெய்வ ஊழியர்களோடு ஒருமனப்பட்டு வாழுகிறவர்கள், அவருக்காக வாழுகிற பரிசுத்தவான்களோடு ஒருமனப்பட்டு வாழுகிறவர்கள். அவர்களுக்கு கர்த்தர் என்ன பண்றாராம்? ஆறுதல் செய்கிறார், ஆறுதல் செய்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் அவரோடு ஒருமனப்பட்டு வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. அவருடைய வார்த்தையோடு ஒருமனப்பட்டு வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை ஐக்கியப்படுத்தின, உங்களை நாட்டின சபையோடு ஒருமனப்பட்டு வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களை நடத்தும்படியாக தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஊழியக்காரரோடு ஒருமனப்பட்டு வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. தேவனுக்காக இந்த பூமியில் பரிசுத்தமாய் வாழுகிற பரிசுத்தவான்களோடு, நீதிமான்களோடு, தேவனுடைய பிள்ளைகளோடு ஒருமனப்பட்டு வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நமக்கு ஆறுதல் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன நடைபெறுகிறது? தேவன் நமக்கு ஆறுதல் செய்யும் போது அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து, அல்லேலூயா, தேவன் ஒரு நபருக்கு ஆறுதல் செய்யும் போது அவர்கள் வாழ்க்கையில் பாழாய் கிடக்கிற எல்லா காரியங்களையும் அவர் நீக்கி போட்டு அவர்களை தேறுதல் அடைய செய்கிற தேவனாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு நபருக்கு ஆறுதல் செய்யும் போது அவர்களை வா அவருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா பாழான காரியங்கள், பாழான கிரியைகள், பாழான செய்கைகளெல்லாம் நீக்கி போட்டு அவைகள் எல்லாம் அவர் தேறுதல் அடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குகிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வனாந்தரத்தின் வழியில நடந்து கொண்டிருக்கிறீங்களோ, அவாந்தர வெளியாய் நடந்து கொண்டிருக்கிறீர்களோ, ஐயோ என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை என்று குறைவுபட்ட நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு தேவனோடு ஒருமனப்பட உங்களை ஒப்பு கொடுங்க. அவருடைய வார்த்தையோடு ஒருமனப்பட உங்களை ஒப்பு கொடுங்க. அவருடைய சரீரமாகிய சபையோடு ஒருமனப்பட உங்களை ஒப்பு கொடுங்க. அவரால் நடத்தப்படுகிற ஊழியர்களோடு ஒருமனப்பட உங்களை ஒப்பு கொடுங்க. அவருக்காக இந்த பூமியில் பரிசுத்தமாய் வாழுகிற பரிசுத்தவான்களோடு, நீதிமான்களோடு, அவருடைய பிள்ளைகளோடு ஒருமனப்பட்டு வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களை வனாந்தரத்திலிருந்து ஏதேனை போல மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவாந்தர வெளியாய் உங்கள் வாழ்க்கையில் காணப்பட்டாலும் கர்த்தருடைய தோட்டத்தை போல உங்களை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்யும் போது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தத்தையும் அதில் உண்டாயிருக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனம் போல வாழாதபடி தேவனோடு ஒருமனப்பட்டு சீயோனாய் வாழுவோம். அவர் நமக்கு ஆறுதல் செய்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீ சீயோனுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் அப்பா. நாங்கள் உம்மோடு ஒருமனப்பட்டு சீயோனாக வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களுக்கு ஆறுதல் செய்து எல்லா வனாந்தரத்தை அவாந்தர வெளியெல்லாம் மாற்றி ஏதேன் தோட்டத்தை போலவும் கர்த்தாவே கர்த்தரின் தோட்டத்தை போலவும் மாற்றி சந்தோஷம் மகிழ்ச்சியும் துதியின் கீத சத்தமும் உண்டாகும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்து எங்களை தேறுதலடைய செய்து நீர் நடத்துகிற உம்முடைய மேலான கிருபைக்காக எங்களை நன்றியோடு உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, எங்களை உமக்கு முற்றிலும் அர்ப்பணிக்கிறோம். நன்றியுள்ள இருதயத்தோடு அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை ஆசீர்வதித்து நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும், எல்லா விதமான நன்மைகளினால் நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.